நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லா நேரங்கள்லையும் தொற்றுக்களாலோ அல்லது வயதாவதாலோ அல்லது வேறு காரணங்களாலோ மட்டும் ஏற்படுவது கிடையாது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களுடைய குறைபாடுகள் நிறைய நேரங்களில் நமக்கு திரும்ப ஆரோக்கியத்தை அடைய முடியாத நோய்களை கூட உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். நம்முடைய உடல் அப்படின்னு வரும்போது மேல் வாரியாக நம்ம பார்க்கும்போது மூளை, இதயம், நுரையீரல், சிறுநீரகம்னு பார்க்கணும். கொஞ்சம் கீழே பார்த்தோம்னா அதற்கு தேவையான இரத்த ஓட்டத்தை அளிக்கக்கூடிய இரத்த அணுக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கும் கீழே பார்த்தோம்னா நம்முடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய மூலக்கூறுகளுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய திசுக்களை பார்க்கிறோம். இந்த மூலக்கூறுகளுடைய அமைப்பில் இருந்து இன்றைக்கு நம்முடைய உருவம் வரை, மூளையுடைய நரம்புகளுடைய செயல்பாடு வரை அனைத்தையுமே நிர்ணயிக்கக்கூடிய அந்த இயக்கத்திற்கு தேவையான சக்தியை வழங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் எது தெரியுமா? விட்டமின் பி டுவெல்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து. இந்த விட்டமின் பி டுவெல் சம்பந்தப்பட்ட சத்து ஏன் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இரத்த அணுக்களுடைய உற்பத்தியில் விட்டமின் பி டுவெல் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறது. இரத்த அமிலங்களுடைய அணுக்களுடைய உற்பத்திகள் மட்டுமல்ல, நம்மளுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய சில புரதங்களுக்கு உருவாவதற்கும் அவை சீராக இருப்பதற்கும் பி டுவெல் ரொம்ப தேவைப்படுது. ஃபோலிக் ஆசிட் சார்ந்த சத்துக்கள் இரத்தத்தில் சீராக பரவி வேலை செய்வதற்கு பி டுவெல் தேவைப்படுகிறது. நம்ம உடம்புல உருவாக்கக்கூடிய திசுக்கள் முழுமை பெற்ற திசுக்களாக உருவாவதற்கு பி டுவெல் தேவைப்படுகிறது. மூளையுடைய செயல்பாடுகளும் மூளை அனுப்பக்கூடிய செய்தியை ஒவ்வொரு நரம்பும் அதோடைய நரம்பு முடிச்சியிலிருந்து மற்றொரு நரம்புக்கு அழுத்தக்கூடிய அந்த வேதியியல் பொருட்களுடைய பரிமாற்றத்திற்கு பி டுவெல் ரொம்ப தேவைப்படுது. இந்த மாதிரி உடம்புடைய அடிப்படை இயக்கத்துக்கு மட்டும் இல்லை, உயிருக்கே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகின்ற சத்து விட்டமின் பி டுவெல் சத்து. இந்த பி டுவெல் சத்து குறைஞ்சா நம்ம உடம்புல என்ன ஆகும்? நிச்சயமாக இரத்த சோகை உருவாகும், நரம்புகளுடைய செயல்பாடுகள் பாதிக்கப்படும், உடம்புல குத்தல் வலி, கடுமையான கால்களில் எரிச்சல், சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகள் ஏற்படும், கடுமையான உடல் சோர்வு ஏற்படும், இதய நோய்களும் நரம்பு நோய்களும் நரம்புகளுடைய செயல்பாடு சார்ந்த நோய்களும் கூட பி டுவெல் சத்து குறைஞ்சா நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த பி டுவெல் சத்து குறைவு இருக்குது, நான் அதை அதிகப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்னு கேட்கும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம மற்ற விலங்குகளுடைய ஈரல், சிறுநீரகம் இந்த உணவை சாப்பிட்டோம்னா அதில் பி டுவெல் சத்து நிறைய வருது, பாலில் நிறைய இருக்குது, இறைச்சியில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும். பி டுவெல் சத்துனாலே நம்ம நிறைய பேருக்கு சைவம் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சி வரும். ஏன்னா சைவத்தில் பி டுவெல் சத்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையில் நம்ம இருக்கோம்.
நான் சொல்லக்கூடிய அஞ்சு உணவில் பி டுவெல் சத்துக்கள் கொட்டி கிடக்கிறது. யாருக்கெல்லாம் பி டுவெல் சத்து சீராக வேண்டும் நினைக்கிறோமோ நிச்சயமாக இந்த அஞ்சு உணவை சாப்பிடுங்க. இந்த தலைமுடி பிரச்சனை இருக்கு இல்லையா, தலைமுடி கொட்டுது, உடையுது, தலைமுடி நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு தலையில் முடியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சொல்கிறோம்ல, இதுக்கு காரணமே பி டுவெல் சத்து குறைபாடு தான். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள், நம்ம பெரியவங்க யார் இருக்கோமோ தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த அஞ்சு சைவ பொருட்களை உணவில் ரெகுலராக சேருங்க. உங்கள் பி டுவெல் சத்து குறைபாடே உங்களுக்கு வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். சர்க்கரை நோயாளிகள், இதய நோய்க்காக மருந்து சாப்பிட்றவங்க, ரத்த உறைதலை தடுப்பதற்காக மருந்துகள் சாப்பிடுபவர்கள், கொலஸ்ட்ரால் சத்து குறைபாடுகள் மாறுபாட்டிற்காக மருந்துகளை சாப்பிட்றவங்க, மூளை நோய்க்காகவும் நரம்பு நோய்களுக்காகவும் மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த அஞ்சு உணவை உங்கள் உடம்புல உணவுல சேருங்க, பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். முதலாவது தயிர். இன்றைக்கு புளித்த உணவாக இருக்கக்கூடிய நம்மளோட பழைய சாதம், தயிர், நம்ம வந்து சுண்டு கஞ்சின்னு சொல்லக்கூடிய இரண்டு நாட்கள் கழித்து நம்ம சாப்பிடக்கூடிய கஞ்சி வகை உணவுகள், இது அனைத்திலுமே பி டுவெல் சத்து அதிகம். பொதுவாக கூழெல்லாம் நம்ம ஊரில் எப்படி பண்ணுவாங்க தெரியும் இல்லையா? முதல் நாளே காய்ச்சி கட்டி மண்பானையில் வச்சுருவாங்க. ஒரு நாள் அல்லது ஒரு இரவு கழித்து அடுத்த நாள் புளித்த சுவை இருக்கக்கூடிய அந்த கூழை எடுத்து மோரில் கலந்து அதில் வெங்காயம் இட்டு சாப்பிடுவாங்க. One of the best B twelve rich ஃபுட்ஸ்ன்னு எதுன்னு கேட்டிங்கன்னா கேழ்வரகு கூழ் புளிக்க வைத்து அதில் மோர் கலந்து சாப்பிட்ற உணவு தான் best source of vitamin B twelve. அதனால தான் கிராமங்களில் நம்மெல்லாம் சைவமாக இருந்தால் கூட நம்ம யாருக்கும் பி டுவெல் குறைபாடு ஏற்படலை. ஏன்னா இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம உணவில் இருக்கும். ரெண்டாவது தயிர். இந்த தயிர் முதல்ல வந்து புளித்து வைக்கப்பட்ட உணவுகளில் இந்த கேழ்வரகு கூழும் புளித்த கேழ்வரகு கூழ் அப்படிங்கிறது முதலாவது. ரெண்டாவது தயிர். இன்றைக்கி தயிரில் இருக்கக்கூடிய புளித்த சுவை இருக்கக்கூடிய உணவுகள் மிகப்பெரிய அளவில் வாரத்திற்கு மூன்று முறை நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஒரு வாரத்திற்கு தேவையான விட்டமின் பி டுவெல் சத்துக்கள் உடனே கிடைக்குது அப்படிங்கிறாங்க. நூறு கிராம் நீங்கள் தயிர் சாப்பிட்டா போதும். ஒரு வாரத்துக்கு நூறு கிராம் தயிர் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஒரு வாரத்துக்கு தேவையான விட்டமின் பி டுவெல் சத்துக்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். மூணாவது கீரைகள். இன்றைக்கு எல்லா வகையான கீரைகள்லையும் குறைந்த அளவு பி டுவெல் சத்து இருந்தாலும் கூட நம்ம தினசரி கீரையை சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்துக் கொள்ளும் போது நம்ம ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்கலாம். இது மூன்றாவது. நான்காவது, இன்றைக்கு கொட்டைகள் அல்லது பருப்புகள்னு சொல்லக்கூடிய பாதாம் பருப்பு, வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரூட்டு, ஆப்ரிகாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பழங்கள், அத்தி பழங்கள், பேரீச்சை பழங்களில் குறைந்த அளவு பி டுவெல் இருந்தாலும் கூட சைவமாக இருப்பவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஐந்தாவது ஓட்ஸ். இன்றைக்கு ஓட்ஸ் என்னதான் உடல் எடை குறையக்கூடிய அல்லது இன்றைக்கு வந்து எதுவுமே சத்து கிடையாதுன்னு சொல்லப்படுகின்ற உணவாக இருந்தாலும் கூட இன்றைக்கு ஓட்ஸில் மனிதனுக்கு தேவையான பி டுவெல் சத்து நிரம்ப கிடைக்கிறது.
ப்ரக்கோலின்னு ஒன்று சொல்லுவோம், நம்ம ஊரில் கிடைக்காத ஒரு கீரை வகை, பட் ஃபாரினில் ரொம்ப காமனாக இருக்கும். இன்றைக்கு பொதுவாக நம்ம சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் கிடைக்குது. இந்த ப்ரக்கோலி ஐம்பது கிராம் நம்ம வாரத்துக்கு எடுக்க முடியும்னா அது கூட பி டுவெல் சத்துக்களை மிகப்பெரிய அளவில் நமக்கு வாரி வழங்குவதை பார்க்கிறோம். ஆரோக்கியமாக வாழணும், இளமையாக வாழணும், நோய் வரக்கூடாது, இரத்த சோகை வரக்கூடாது, நரம்பு நோய் வரக்கூடாது, கண் பார்வை நல்லா இருக்கணும், தலைமுடி கொட்டக்கூடாது, தோல் அழகாக இருக்கணும், அடிக்கடி மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய சத்து குறைபாடுகள் எனக்கு ஏற்படக்கூடாது, ஆரோக்கியமான குழந்தை வேணும்னா பி டுவெல் இல்லாமல் அது சாத்தியமே கிடையாது. அதனால் பி டுவெல் வேணும்னா எல்லா டைமும் நான் வெஜிடேரியன் மட்டன் லிவர் சாப்பிட்றேன், மட்டன் கிட்னி சாப்பிட்றேன், இல்லை வந்து கோழியுடைய ஈரலையும் கிட்னியும் தேடி தேடி சாப்பிட்றேங்கிறது மாதிரி கஷ்டப்படாமல் சைவமாக நான் சொன்ன அஞ்சு பொருட்களை உணவில் சேருங்க. பி டுவெல் குறைபாடு சார்ந்த நோயற்ற ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நாம் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.